Hi friends, welcome to Bluebirds kitchen. Bluebirds கிச்சனில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நல்ல சிம்பிளான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க. அது என்னென்னா இறால் பக்கோடா ரெசிபி தாங்க. சாதாரணமாக நம்ம வெங்காய பக்கோடா, சிக்கன் பக்கோடா அந்த மாதிரி தாங்க பண்ணுவோம். இன்றைக்கி நம்ம இறாலை மீன் வச்சுட்டு ஒரு சிம்பிளான பக்கோடா ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் ப்ளூபெர்ரிஸ் கிச்சனை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இறால் பக்கோடாவுக்கு நான் அரை கிலோ இறால் வாங்கி க்ளீன் பண்ணி எடுக்கும். எனக்கு இது 400 கிராம் இருக்குங்க. இப்போ நான் அந்த பவுலில் நான் சேர்த்துக்கிறேன். இதில் நான் ஒரு பெரிய வெங்காயம் நான் சேர்த்துக்கிறேங்க. இதை நல்லா தின்னாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அப்போ இது நல்லா வெந்து கிடைக்கும், அதுக்கு தான். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் மிளகாப்பொடி, கால் டீஸ்பூன் மஞ்சப்பொடி, டேஸ்ட்டுக்காக கொஞ்சம் கரம் மசாலா, கலருக்காக கொஞ்சம் காஷ்மீர் சில்லி பவுட்ரு நான் எடுத்து வச்சுருக்கேங்க. ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்குங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவுங்க. இது கூட கொஞ்சம் கிறிஸ்பினஸ் தரும், அதுக்காகத்தான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்க்குறேன். 2 டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவுங்க. கிறிஸ்பினஸ்ஸு பைண்டிங் தரும் நமக்கு. 2 டீஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு. இப்போ உப்பு தேவையான அளவு நான் சேர்த்துக்கிறேங்க. கொஞ்சமாக சோம்பு. இந்த நான்வெஜ் ஐட்டம்ஸுக்கு சோம்பு இந்த மாதிரி சேர்க்கும்போது டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க, அதுக்கு தான். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தயிரும் நான் சேர்க்குறேன். தயிரும் நம்ம சேர்க்கலாம், லெமன் ஜூஸ் இருந்தாலும் அதுவும் நம்ம சேர்க்கலாங்க, அதனால் ஒன்றும் இல்லை. கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய். நான் குக்கிங் ஆயில் தாங்க நான் சேர்க்குறேன். இப்போ அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோங்க நம்ம. இல்லை நான் தண்ணி ஒன்றுமே சேர்க்கலைங்க எக்ஸ்ட்ரா. இறால் கழுவுன அந்த தண்ணி பதத்துக்கே நான் அதை பிசைஞ்சு எடுத்துக்கிறேங்க. இப்போ நல்லா நான் மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேங்க. உப்பு உரப்பு உங்கள் விருப்பத்துக்கு தக்கன நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் நல்லா பொடி இறால் தாங்க இன்றைக்கி வாங்கி க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன். நமக்கு இறால் வேகிறதுக்கு அதிக நிமிஷம் ஒன்றும் ஆகாது. இப்போ இது ஒரு அரை மணி நேரம் ஊறட்டுங்க. உங்களுக்கு நேரம் இருந்துச்சுன்னா 1 மணி நேரம் இல்லை 2 மணி நேரம் கூட வைக்கலாங்க. நமக்கு மசாலா ஒன்றும் பிரியாமல் நல்லா சூப்பராக வருங்க. இப்போ இது ஒரு அரை மணி நேரம் இருக்கட்டுங்க. அரை மணி நேரத்துக்கு அப்புறம் இதை நம்ம பக்கோடா போட்டு எடுத்துக்கலாம். இப்போ அரை மணி நேரம் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம பக்கோடா போட்டுக்கலாம். நான் ஏற்கனவே பக்கோடா போடுறதுக்கு தேவையான அளவு நான் ஏற்கனவே எண்ணெய் சூடாக்கி வச்சுருக்கேங்க. இப்போ இதை நம்ம போட்டுக்கலாம். ஒரே இடத்துல போடாமல் நல்லா உதிர்த்து விடணுங்க.
போட்ட உடனே நம்ம கிண்ட வேண்டாங்க. ஒரு 2 நிமிஷம் முடிஞ்சுட்டு நம்ம கிண்டுனா போதும். நல்ல பொடி இறால் தாங்க நான் எடுத்திருக்கேன். அதனால் நமக்கு இது வேகமாகவே வெந்து கிடச்சிரும். 5லேருந்து ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே நமக்கு இது வெந்து கிடச்சிரும். இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம மெதுவாக கிண்டி கொடுத்துக்கலாம். மீடியம் தீயில் வச்சே நான் இதை பக்கோடா போட்டு எடுக்கிறேன். தீயை கூட்டி வைக்கும்போது நமக்கு வெளியே வெந்துடும், ஆனால் உள்ளக்க வெந்து கிடைக்காது. அதுக்கு தான் தீயை கொஞ்சம் குறவாகவே வச்சு நம்ம வறுத்து எடுக்கணும். இதை நம்ம போடும்போது நுரையா வந்துச்சு இல்லைங்க, நமக்கு இந்த வார நுரையெல்லாம் நமக்கு கம்ப்ளீட்டாக அடங்கணுங்க. அப்படின்னா தான் நம்ம பக்கோடா ரெடியானதுக்கு அர்த்தம். இப்போ இந்த ஸ்டேஜில் எடுத்துக்கிடுவாங்க. இதுக்கு மேலே நம்ம இந்த இதை ஃப்ரை பண்ணோன்னா நமக்கு இந்த இறால் ஓவராக குக் ஆச்சுன்னா ரப்பர் மாதிரிக்கு ஆயிருங்க. அதனால தான் நான் இந்த ஸ்டேஜில் நான் எடுக்க சொன்னது. இப்போ நம்மளுடைய அருமையான பக்கோடா ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் Bluebberry's கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.